வணக்கம், என் பேர் துரைசாமி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். நான் இந்த SK astro online TV மூலியமா எனக்கு நான் கற்ற சில ஜாதக விளக்கங்களை கொடுக்கலான்னு வந்திருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மூணு ஜாதகம் போட்டிருக்கேன். இந்த ஜாதகர்களுக்கு இதுவரை திருமணம் இல்லை. அப்போ திருமணம் இல்லைங்கிறத எப்படி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட படிக்கிறவங்களும் இன்னைக்கு இதை பார்த்துட்டு இருக்கிற ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட மேலே ஒரு பற்று உள்ளவர்களும் இதை பார்த்தாங்கன்னா ஓரளவுக்கு அவங்களே பலன் சொல்ல பழகிக்குவாங்க. அப்படிங்கிறக்காக நம்ம சொல்லித்தரதெல்லாம் ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ பாருங்க, உதாரணத்துக்கு இது ஒரு ஆணின் ஜாதகம். இவர் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பிறந்தார். அதாவது அஞ்சு மணி அஞ்சு நிமிஷம் பிஎம்ல பிறந்தவர். இது வரைக்கும் அவருக்கு திருமணம் இல்லை. ஏன் திருமணம் இல்லை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம படித்ததுலையோ நம்ம ஆசிரியர்கள் சொல்லி தந்ததுலையோ நம்ம என்ன பண்ணுறோம், ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி சுக்கிரன் குரு, இதையை வச்சு தானே நம்ம பலன் எடுக்கிறோம். ஆனால் திருமணத்துக்கு என்ன, ஆனால் இங்கே பாருங்க, ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கு. தனித்த சூரியன் இருந்தா ஒருத்தருக்கு திருமணம் ஆகிறது குதிரை கொம்பு, அது ஞாபகத்துல வச்சுங்க. அதே போல எந்த லக்னமா இருந்தாலும் சனி பகவான் உச்சம் பெற்றால் அவங்களுக்கு திருமணம் ஆகிறதும் அவ்வளவு சீக்கிரம் நடக்காது. இது பல நூறு ஜாதகங்களை நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்கேன். நீங்களும் பாருங்க, ஏழில் தனித்த சூரியன் இருந்தாலும் சனி பகவான் உச்சம் பெற்றாலும் அவங்களுக்கு திருமணம் இல்லை. ஆனா இதுல அப்படி இல்லை. இருந்தாலும் நம்ம ப அந்த சூட்சமத்தை தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறக்காக சொல்ல வரேன். இவங்க பிறக்கும் போது பாருங்க, சுக்கிர திசை, சுக்கிரன் ஆறு வருடம் எட்டு மாதம் முப்பது நாள். இந்த சுக்கிரனுக்கு திருமண காலம் இல்லை. சுக்கிரனுக்கு அடுத்தது சூரிய திசை வந்தது. சூரியன் ஒரு ஆறு சேர்த்துனா பன்னெண்டு. அப்ப சூரியனுக்கு அடுத்தது சந்திரன், சந்திரன் ஒரு பத்து சேர்த்துனா இருபத்தி ரெண்டு வயசு. இருபத்தி ரெண்டு வயசுல திருமண காலம் இல்லை. சரி, ஆனா ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கு, அப்ப திருமணம் அப்படின்னு நம்ம சொல்லிடுவாங்க அப்படின்னு நம்ம படிக்கும்போது அப்படிதான் சொன்னாங்க. ஆனா அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, ஏழாம் இடத்துக்கு அதாவது சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய் வந்தது. செவ்வாய் ஒரு ஏழு வருடம், அப்ப எவ்வளவு ஆச்சு, இருபத்தி ஒன்பது வயசு. இருபத்தி ஒன்பது வயசுல திருமண காலம் தானே, ஏன் திருமணம் நடக்கல? நான் வகுப்புல நிறைய பேர்த்துக்கு சொல்லி தந்திருக்கிறேன். என்னுடைய அனுபவத்திலையும் நிறைய பேர்த்துக்கு நான் அந்த கருத்தரங்கத்துல இதுல பேசுறதே நிறைய பேர் அதை பயன்படுத்தி பலன் எடுத்து திறமையை காட்டி காட்டி நம்மகிட்டே காட்டியிருக்காங்க. இது ஒண்ணு சொல்ல பரவாயில்ல, சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். இதுல பாருங்க, நான் சொல்லித்தர விதி என்னன்னா, ஒன்பதாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட திசை நடந்தால்தான் திருமணம், ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்படணும். இப்ப செவ்வாய் திசை நடக்குது, அந்த செவ்வாய் ஒன்பதாம் இடத்தை பார்க்கல, ஒன்பதாம் அதிபதியை ப சேரல, ஒன்பதாம் அதிபதியின் சாரமாவது வாங்கியிருக்குதானே, ஒன்பதாம் அதிபதி சாரம் வாங்கியிருக்குது. ஆனா இவனுக்கு வீடு கொடுத்தவன் கெடக்கூடாது, திசாநாதனுக்கு வீடு கொடுத்தவன் கெடக்கூடாது. வீடு கொடுத்தவன் பாதகத்துக்கு போயிட்டா சந்திரன். அப்ப செவ்வாய் புத்தியில, அது செவ்வாய் திசையில திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே போல செவ்வாய்க்கு பகை கிரகமான எட்டுக்குடைய செவ்வாய்க்கு எட்டுக்குடைய சனி சாரம் வாங்கினதுனால செவ்வாய் திசையில திருமணத்தை கொடுக்கல. திருமணம் கைக்கு வந்து வாய் கட்டலங்கிற மாதிரி போயிருச்சு. செவ்வாய்க்கு அடுத்தது ராகு திசை வந்தது. ராகு திசையிலையாவது திருமணம் நடந்ததான்னு பார்த்தா அந்த ராகு ஒன்பதாம் இடத்தை பார்க்கல, ஒன்பதாம் அதிபதி கூட சேரல, ஒன்பதாம் அதிபதியின் சாரமும் வாங்கல. அந்த ஒன்பதாம் அதிபதியான சனி பகவானும் அந்த திசாநாதனான ராகு கூட சேரல, ராகு சாரம் வாங்கல, ராகுடன் பார்க்கவும் இல்லை. அதனால அப்ப ராகு திசையிலையும் திருமணம் கொடுக்கல. அப்ப ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம் போட்டா அப்ப எவ்வளவு ஆச்சு? அப்ப நாற்பத்தி ஏழு வயசு ஆச்சு. நாற்பத்தி ஏழு வயசாகி இப்போ திருமணம் இல்லை. சரி, இந்த ராகுக்கு அடுத்தது குரு வருவா. குரு திசையிலையாவது திருமணம் நடக்குமானா? குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. அப்ப குரு திசையில திருமணம் நடக்கும் இல்லையா? அப்ப குரு என்ன சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தா குரு செவ்வாய் சாரம், ஆறு குடையவன் சாரம் வாங்கி அது நீசமாயிருச்சு. அப்ப குரு திசையிலையும் திருமணம் நடக்காது அப்படின்னு நம்ம சொல்லிடலாமா? அப்ப அது அப்ப அந்த அது பதினாறு வருஷம் நம்ம சேர்த்தும் போது எவ்வளவு ஆகும்? நாற்பத்தி ஏழு ஐம்பது அறுபதுக்கு மேல போயிருதா? அப்ப இவருக்கு திருமண காலத்தை நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையே. அப்ப ஒன்பதுக்கு சம்பந்தப்படலைன்னா திருமணம் இல்லை அப்படின்னு ஒரே வாரத்துல சொல்லிட்டு போயிடலாம்ல. சரி, இப்போ ஒரு ஜாதகம் பாருங்க. இது ஒரு பெண் ஜாதகம். இவங்களும் அதே போல இருபத்தி ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல பிறந்தவங்க. இந்த பொண்ணுக்கு இது வரைக்கும் திருமணம் நடக்கல. அது ஏன் திருமணம் நடக்கல அப்படின்னு நம்ம பாக்குறோம். இந்த பெண்ணு பாருங்க, இருபத்தி ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல பிறந்தது, ஆறு பன்னெண்டுல பிறந்தது ஏஎம். இது லக்னம் வந்து கன்னியா லக்னம். லக்னத்துல சூரியன், செவ்வாய், புதன். நாலாம் இடத்துல குரு, ராகு, மாந்தி. அதே போல எட்டாம் இடத்துல சந்திரன், ஒன்பதாம் இடத்துல சனி பகவான், பத்துல கேது, பதினொன்னுல சுக்கிரன். இவங்க பிறக்கும் போது சுக்கிர திசை பத அதாவது ப பதினோரு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள். அப்ப அது திருமண காலம் இல்லை. சுக்கிரனுக்கு அடுத்து சூரிய திசை வந்தது. சூரிய திசை ஒரு ஆறு வருஷம் சேர்த்துனா எவ்வளோ? பதினேழு வயசு. அப்ப சூரிய திசை திருமண காலத்தை காட்டல அப்படின்னு எடுத்துங்க. சூரியனுக்கு அடுத்து சந்திர திசை வந்தது. ஆனா சந்திரன் பாருங்க, நம்ம விதிப்படி ஒன்பதாம் இடத்தை பார்க்கல, ஒன்பதாம் அதிபதி கூட சேரல, ஒன்பதாம் அதிபதியின் சாரமும் வாங்கல. அப்ப சந்திர திசை ஒரு பத்து வருஷம் சேர்த்தனால சந்திர திசையில இருபத்தி ஏழு, சந்திர திசையில திருமண காலம் காட்டவில்லை. அப்ப சந்திரனுக்கு அடுத்தது செவ்வாய் வருது. செவ்வாய் ஒரு ஏழு வருஷம் சேர்த்துனீங்கன்னா அப்ப ஏழு வருஷம் சேர்த்துனா எவ்வளவு ஆகுது? அதான் முப்பத்தி நாலு வயசு. அப்ப செவ்வாய் திசையில திருமணம் நடக்குமானா செவ்வாய் ஒன்பதாம் இடத்தை பார்க்கல, ஒன்பதாம் அதிபதி கூட சேரல, ஒன்பதாம் அதிபதியின் சாரம் வாங்கல, ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரனாவது செவ்வாய் பார்க்குதா? இல்ல. அப்ப செவ்வாய் திசையிலையும் திருமணம் இல்லை. செவ்வாய்க்கு அடுத்தது ராகு வருவா. ராகு திசையில நடக்குமான்னு பார்த்தா அந்த ராகுவும் அதே போல ஒன்பதாம் இடத்தை பார்க்கல, ஒன்பதாம் அதிபதி கூட சேரல, ஒன்பதாம் அதிபதியின் சாரமும் வாங்கல. அதனால ராகு திசையிலையும் திருமணம் இல்லை. ராகு ஒரு பதினெட்டு வயசு சேர்த்துனோம்னா அப்ப ரெண்டு ஐம்பத்தி நாலு வயசு ஆச்சு. அப்ப அதுக்கு மேல ராகு வந்தாலும் குரு வந்தாலும் அதே போலதான் குருவும் சம்மந்தப்படலை. அப்ப இவருக்கு திருமணம் இல்லை. ஆஹ் இப்ப என்னுடைய விதியை எளிமையான்னு நம்ம சொல்லக்கூடியது ஒன்பதாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட திசை முதல்ல ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்பட்டாதான் திருமணம், சம்மந்தப்படலைன்னா திருமணம் இல்லை அப்படின்ட்டு போயிடுறான். சரி, இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஆண் ஜாதகம் பாருங்க, நாலு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பிறந்தவர், பத்து ரெண்டுல பிஎம். ஆனா இவருக்கு இது அதே போல இது வரைக்கும் திருமணம் இல்லை. அது ஏன் திருமணம் இல்லை அப்படின்னா, இவர் பிறக்கும்போது சுக்கிர திசை ரெண்டு வருஷம் பதினோரு மாசம் இருபத்தி எட்டு நாள். இந்த சுக்கிரனுக்கு அடுத்தது சூரியன் வந்து, சூரியன் ஒரு ஆறு வருஷம், சூரியனுக்கு அடுத்து சந்திரன் ஒரு பத்து, அப்ப எவ்வளவு ஆச்சு? பதினெட்டு வயசு. அந்த சந்திரன் பதினெட்டு வயசுல திருமண காலம் இல்லை. சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய், செவ்வாய் ஒரு ஏழு சேர்த்துனீங்கன்னா இருபத்தி அஞ்சு. செவ்வாய் திசையில திருமணம் கொடுக்கலாம்ல, இளம் வயசுலயே நிறைய பேர்த்துக்கு திருமணம் தருது. ஆனா அந்த செவ்வாய் நம்ம விதிப்படி ஒன்பதாம் இடத்தை பார்க்குதா? இல்ல. ஒன்பதாம் அதிபதியை பார்க்குதுனால இது சஷ்டி திதியில பிறந்த அந்த ஒன்பதாம் அதிபதி நீச்சமாயி போச்சு. அந்த அதனால அந்த செவ்வாய் திசையில திருமணத்தை கொடுக்கல. அந்த செவ்வாய்க்கு அடுத்தது ராகு திசை வந்தது. ராகு ஒன்பதாம் இடத்துலயே இருக்குது. அப்ப ராகு திசையில திருமணம் நடக்கணும் இல்ல, ஏன் நடக்கல அப்படின்னா ராகு பதினெட்டு மூணு ஒண்ணுன்னா நாற்பத்தி மூணு. ராகு ஒன்பதாம் இடத்தை பார்க்குது அப்படின்னாலே ராகு திசாநாதனுக்கு வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கணும். வீடு கொடுத்தவன் நீச்சமாயிட்டான். சாரம் கொடுத்தவனையும் பார்க்கணும். அந்த சாரம் கொடுத்த ராகுவும் சதயம் ராகு சாரமே வாங்கியிருக்கு. அதனால ராகுவுக்கு சாரம் கொடுத்தவனும் பலம் இல்லை. அதே போல ஒன்பதாம் இடத்துக்கு சம்மந்தப்படலை, அதனால ராகு திசையில இல்லை. ராகுக்கு அடுத்தது குரு திசை வந்தது. குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. அப்ப குரு திசையில திருமணத்தை கொடுத்துருக்கணும் இல்ல, ஆனா கொடுக்கல. ஏன்னா குருவுக்கு ஒன்பதாம் அதிபதி போய் நீச்சமானதுனால குரு திசையிலையும் திருமணத்தை கொடுக்கல. அப்ப இவருக்கு எவ்வளவு வயசாகுது? ஐம்பத்தி ஒன்பது வயசு. இது போல ஒன்பதாம் இடத்துக்கு ஒரு கிரகம் சம்பந்தப்பட்டாதான் திருமணம், சம்பந்தப்படலைன்னா திருமணம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்துல நான் கற்றது. இதை பலருக்கு வழிகாட்டிட்டு இருக்கிறேன். பலரும் இதை பயன்படுத்தி நிறைய ஜோதிடர்கள் மற்றவங்களுக்கு வழிகாட்டுறாங்க. அதுபோல நீங்களும் வழிகாட்டுங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு சில உதாரண ஜாதகத்தை போட்டு காட்டினேன். இப்ப ஜாதக பிரிவு அப்படிங்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு ஜாதகத்தை போட்டு காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக வரேன். நன்றி.